டாபரு
தேவடியா.
ஒரு பொம்பளையா பிறந்தா அடக்கமா வாழணும். அப்படி அடக்கமா வாழ தெரியலையா அம்மா? நீங்க வயசுல பெரியவங்க, எப்படி ஒழுக்கம் வேணும்?
இல்லை நீ சொல் சொல்லி எனக்கு சிரிப்புல வருது.
அதுக்கு என்ன பண்ணிக்கிற?
நான் நெஞ்சு பூச்சிங்கிறேன்.
நெஞ்சு பிடிக்க மாட்டேன் பாக்குறியா?
தெரியும் தெரியும், நான் நெஞ்சு பூச்சா நீ
ஏய் என்ன
அடிப்பேன்னு சொல்ல வந்தான்.
அப்படி வா. அப்படி ஒரு ஒழுக்கம் கிடையாது, ஒரு அடக்கம் கிடையாது.
என்ன ரோஸ் பாத்தியா? தலையில் பார், ரோஸ் பார்.
அது நான் சைடு ரோஸ்
ஆ சைடில் வச்சா சைடு அடிக்குது, சைடு ரோஸ். ஆ பின்ன என்ன சைடில் வச்சாங்கன்னா அவங்க கல்யாணம் ஆகல, சைடு அடிக்கிறாங்கன்னு அர்த்தம்.
இதெல்லாம் மறக்குது. சைடு ரோஸ் வச்சா சைட் அடிக்கிறது.
ஆ ஆமாம், இந்த இடத்த வச்சாங்கன்னு வச்சுக்கா அவங்களுக்கு புதுசாக கல்யாணம் ஆகிக்குதுன்னு அர்த்தம். ஆமாம், இதில் நிறைய வச்சுக்கினாங்க வச்சுக்கா அவங்க ரொம்ப நாள் ஆகி போச்சு கல்யாணம் ஆகினா அர்த்தம்.
ஏய்
சுத்தமாக வைக்கலன்னு வச்சுக்கா அவங்க கூட துட்டு இல்லைன்னு அர்த்தம்.
வாடி.
ஐயோ ஓட்டி வாங்குறா பாரு.
அவரை நீ எதுவும் கேட்காத, நீ அமுதே.
மோ நான் கேட்க மோ மோ சத்தியமா மோ மோ நான் ஏமா கேட்குறேன்?
நீ கேட்காத, நீ அமுதே. நீ கேட்காதடா, நீ அவளை எதுவும் கேட்காத.
நான் மோ
காவல்காரன்னா அந்த காவல் வேலையை பாரு.
மோ
நீ அவளை கேட்காதடா.
அப்போ கேட்காதோ
ஏய்
மோ
நான் அவளை கேட்பேன், எனக்கு ஆயிரம் உரிமை.
மோ கம்முன்னு இருமா, என்ன கேட்காதுன்னு சொல்றான்?
நீ ஏன் கேக்குற?
ஏன் கேட்க கூடாது? எதுக்கு கேட்க? என்ன பிரச்சனை உனக்கு? அந்த அம்மாக்கு நான் யார் தெரியுமா? பேசுறேன்.
யாரு
ஆ சித்தப்பா மாதிரி. ஏமா அந்த அம்மா உனக்கு என்ன வேணும்?
சித்தி?
அப்போ நான் சித்தப்பா.
சித்தப்பா வா, சித்தப்பா. நல்லா நல்லா பாருங்கம்மா இவள. அந்த
ஒன்றும் தெரியலையா?
என்ன பண்ற?
நீ தான் நல்லா பாருங்க, நான் ஒன்றும் தெரியல
அங்க யாரோ சொல்றாங்கடா, என்ன பாக்குறாங்க அப்படின்னு யாரோ சொன்னாங்க. இப்போ எனக்கு கேட்டுச்சு.
சொல்லுவாங்க.
அப்படி அந்த காலத்துல அந்த நெல்லு கொட்டி வைப்பாங்க, உரம் பாத்துக்கிறீங்களா?
ஆமா, அவ உர மெருகிறான், நீ சாலு மெருகிற.
அந்த உரம் மாதிரி இருக்கிறது. நானு ஆ நான் சாலு மாரி.
அப்ப நானும் ஓடும் நதியிலையோ ஓடும் நதியிலே.
என்னது அது ஏன் ஓடு?
அது எடுக்க முடியலையே, நீ அடிச்சு பயத்துட்டேன் நான். ஆனா அதான்
ஏ அடிக்கிறடா நல்லா.
அதனால தான் சிவாஜி சேர்த்துட்டாரு.
எவ்வளவு விலை குட்டி
அப்பா
எங்க அதெல்லாம் வெளியே சொன்னா வெக்கு உள்ள போனா துக்கும்.
ஏமா வெளியே போற உள்ள போற சைட்ல நிறைய இடங்குது, பிரச்சனையே இல்லை.
நான் இல்ல பிசுறு இல்லையா?
பிரச்சனை இல்லை. ஆ, என் வார்த்தையில் பே வரும்.
ஐயோ உனக்கு தான் வரும், எங்களுக்கெல்லாம் கிடையவே கிடையாது.
உங்களுக்கு ஆமா அங்கே வருது.
அதனால
என்னம்மா சொல்லு வருகிறா?
எவ்வளவு இல்ல இல்ல ஸ்மைல் வந்துச்சு. ஒரு நேரத்துல எங்க அம்மா வீட்டுல இருந்து வந்து அப்படி இருந்தேன்.
ஒரு பன்னெண்டு மணி இருக்குமா? இல்லைம்மா, ஒரு நேரம் சொன்னேன், ஒரு பன்னெண்டு மணி ஒரு.
அப்படி இல்ல, அப்பெல்லாம் நல்லா வாழ்ந்த காலம் அதெல்லாம் ஒரு பெருசு காலம்.
ஆ ஆமாம், அண்ணாத்தோர பக்கத்துலேயே உட்காந்து பார்த்துருந்தாரு. சொன்னார் அவரு, பொடி போட்டு கற்றுக்கிட்டே நீ தானே.
ஏய் அப்படிலாம் வாழ்ந்த நாளா இவளுக்கு எதுக்கு எவ்வளவு வேலை, எல்லா வேலையும் நான் இழுத்து போட்டு.
தெரியலையே பாவம். அவா அவா அவா, எவ்வளோ வேலைப்பா, நீ நானும் கலந்து கலந்து செய்வோம். தூக்குற வைக்கிறானா வைக்கிற எட்டானா கொஞ்சம் கஷ்டமாகுது.
நீ சொல்றது எனக்கு கஷ்டமா இருக்கு.
உப்பு கூடி சொன்னப்பா அது.
இதுக்கப்புறம் நான் செய்ய மாட்டேன். தலையெழுத்தா உடப்ப கட்ட எடுத்த
ஆ ஆ தோ அருமையான தொடப்பம். கிபி ஆயிரத்தி அறுபதிலே வெளிவந்த தொடப்பம் இது. டெல்லியில் பொருள் காட்சியில் வைத்திருந்தார்கள். இப்போதுதான் தனி விமானத்தில் வந்து இறங்கியது. இதை எங்க அம்மாவோட ஒப்படைக்கிறேன். எல்லாம் ஜோர ஒரு மாதிரி கை தட்டுங்க. இதுல மொத்தம் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது குச்சிக்குது.
இதுலையா
ஒன்னா எண்ணி பாரு.
எப்படி அதை அப்படியே நின்று
அந்த தேவடியால போய் தான் குத்துறோம். எனக்கு நான் அடிக்க முடியாது. அவசியம் பாரு, நம்மள கண்ணு குத்திட்டா அழுதுங்க இருக்கிறப்போ.
லைட்டா ஊது ஊதுடா.
என்னம்மா நான் ஊதுட்டா ஊதுட்டா ஊதி கராசி.
அந்த மரத்தை எடுத்துருவேன்.
அதுக்கு முண்டே அறப்பழத்தையா இப்படித்தான் நெல்லை தூத்துவார்கள். அதை இப்படித்தான் ஆத்துவார்கள் ஆத்துவார்கள் ஆத்தி விட்டு அதை இப்படி படைப்பார்கள். இப்போது அதெல்லாம் கிடையாது. மருந்து போடுகிறார், துண்ணுகிறார்கள், நாற்பது வயசுக்கு போய் சேர்க்கிறார்கள்.
ஏண்டா ஒரு பெரிய சின்ன பார்க்காத அடிக்கிறியா?
ஓ ஓத்த மரம் எல்லாம் பிச்சு முட்டுக்குதுமா. நாளைக்கு சிஎம்சியில் சேர்த்துரு, ஆப்ரேஷன் பண்ண வந்து தையல் போடணும் பாரு, எவ்வளோ துண்டு ஓட்டேன்.
உனக்கு தையல் போன பாரு. அதான் ஏ புரியுது. நான் போய் வரதுக்குள்ள இந்த இடத்துல சுத்தம் பண்ணிச்சு, நீ கோலம் போட்டு வைக்கல.
எங்க அம்மா தூக்க மாட்டேங்க சாவல. அவ பெரிய வைக்கிட்டான். உனக்கு எனக்கு உள்ள ஒரு மணி நேரம் வேலை.
என்ன வேலை?
உள்ளவா சொல்றேன்.
அக்கா வந்திருக்கண்டா.
அம்மா, என்னை பத்து மாதம் சுமந்து பெறாத பாடுபட்டு அந்த யமன் கிட்ட போராடி என்னை பெத்தெடுத்த தாயே அமராவதி அம்மா, நீ எங்கம்மா இருக்க? இந்த பாவி படு கஷ்டத்தை பார்க்க நீ இல்லையா தாயே? அம்மா, நீ போன இடத்துக்கு ஒரு துளி விஷம் கொடுத்திருந்தா நானும் கூடவே வந்து சேர்ந்திருப்பேனம்மா. இந்த பாவி இந்த கதிக்கு அழகிட்டிய தாயே அம்மா. ஆத்தா நீ இல்லேனா என்ன ஆதரிக்க யார் இருக்கா? ஆத்தா நீ இல்லேனா என்ன ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்து உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா? எத்தனை பிறவியோ இனி உமுகத்தில் நான் விழிப்பேன். எங்கு போய் சேர்வனம்மா பட்ட கடை நான் அடைக்க. நான் கண்ட கனவுலே நந்தவனோ எரிஞ்சது, அந்தவனோ நீ என்று அப்புறந்தான் தெரிஞ்சது. கஷ்டப்பட்ட காலத்திலே கலகலனு சிரிச்சே, நான் கஷ்டப்பட்ட காலத்திலே கலகலனு சிரிச்சே. கண்டாங்கி சேலையிலே என் கண்ணீரத்தான் தொடச்சே. கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாயே நீ நினைச்சே, கலங்கிடுவான் பிள்ளையின்னா சாவ கூட மறைச்சே. திருநீரு பூசின கை திருநீரானதோ, திருநீர் பூசின கை திருநீரானதோ, திரும்பி வந்து பார்க்கிறப்போ தெய்வம் எங்கு போனதோ. என்ன போல பாவி யாரோ இங்கு வந்து போறக்காலே, கொல்லி வைக்கும் கொடுப்பனதா எனக்கு இங்கு கிடைக்கலே. என் கன்னத்தில விழுந்த கண்ணீர் அந்த கடவுள் மேல விழட்டும். என் கன்னத்தில விழுந்த கண்ணீர் அந்த கடவுள் மேல விழட்டும். அம்மா இல்லா கடவுளப்போ அம்மானுதான் அழட்டும். அம்மா முன்னூறு நாள் சுமந்து என்ன மூச்சடைக்க பெத்தெடுத்து பல நூறு தவம் இருந்து என்ன பக்குவமா இன்றெடுத்து மாறிலையும் தோரிலையும் நான் உறங்க ஏன கட்டி காட்டிலையும் மேட்டிலையும் நெத்தி வேர்வை நித்தஞ்சொட்டி எனக்காக தியாகம் செஞ்ச சாமி என்னைக்குமே நீதான் என் பூமி. தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி ஆராட்டி மொத மொத முத்தமிட்டு மூச்சி காத்த பங்கு போட்டு பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு? பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு? நீதான்னு சொல்லி தெரியணுமா? ஓ அம்மாவோ கோடி சாமி உனக்கு ஏடாகுமா? தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி யாராட்டி.
கரவெட்ட நெல்லறுக்க கால் கடுக்க நீ நடப்ப, நெல்லு சோறு பொங்கி தந்து நீச்ச தண்ணி நீ குடிப்ப.
கரவெட்ட நெல்லறுக்க கால் கடுக்க நீ நடப்ப, நெல்லு சோறு பொங்கி தந்து நீச்ச தண்ணி நீ குடிப்ப.
மாத்தி கட்டை இல்லாம விடியேனே நீ இருப்ப, செப்பு கட்டி வச்சிருந்து புது துணி நீ எடுப்ப. எனக்கு தலைவலினா கண்ணீர நீ வடிப்ப, ஒரு பொட்ட சாமி கும்பிட்டு திருநீர நீ முடிப்ப. என்ன தேய்ச்சி தலை சீவி பள்ளிக்கு அனுப்பி வைப்ப, சாயங்காலம் வீடு வந்தா வாரி கட்டி முடிப்ப. உத்தமியா நாம் படிக்க உடனி தெரிஞ்சியம்மா, உத்தமியா நாம் படிக்க உடனி தெரிஞ்சியம்மாவும் ஒத்த கல்லு முக்குத்தியதான் அடகு வச்சியம்மா.
ஒத்த
பெத்தவளே நீதாயே கோயிலம்மா, பெத்தவளே நீதாயே கோயிலம்மா. தியாகத்துக்கு தெய்வந்தான் நிகராகுமா? தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி யாராட்டி. காலத்துக்கும் வறுமையிலே கலங்கி நான் நின்னழுதா, கரை சேர வேணும் மண்ணு கடவுளை நீ தொழுத.
காலத்துக்கு வறுமையிலே கலங்கின நின்னது தாகம் கரை சேர வேண்டும் என்று கடவுளை நீ தொழுத.
ஆசைப்பட்ட அத்தனையும் சொல்லாம நீ மறைச்ச, ஆலமரமா வளர ஆணி வேறாணி நினைச்ச. சுமதாங்கி கல்ல போற ஏன் சுமைய தாங்கிக்கிட்ட, சோதனைய வேதனைய சுமந்தினி சோகப்பட்ட. காலத்துக்கு எங்கப்பங்கூட சரிசமமா பாடுபட்ட, காலத்துக்கு எங்கப்பங்கூட சரிசம மாமா பாடுபட்ட கண்ணு போத்து காது போத்து எனக்காக துன்பப்பட்ட வட்டி கடை வாங்கியிருந்தா அடைச்சி தீரும் அம்மாடா, பெத்த கடை உனக்கு தான் எப்படி தீரும் அம்மா. வட்டி கடை வாங்கியிருந்தா அடைச்சி தீரும் அம்மாடா, பெத்த கடை உனக்கு தான் எப்படி தீரும் அம்மா. பாசத்தை பட்டியல் போடணுமா அந்த ஆகாசம் பத்தாது சத்தியமா சத்தியமா. முன்னூறு நாள் சுமந்து என்ன மூச்சடைக்க பெத்தெடுத்து பல நூறு தவம் இருந்து என்ன பக்குவமாய் என்றெடுத்து மாறிலையும் தோலிலையும் நான் உறங்க யானை கட்டி காட்டிலையும் மேட்டிலையும் நெத்தி வேர்வை நித்தஞ்சொட்டி எனக்காக தியாகம் செஞ்ச சாமி என்னைக்குமே நீதாயே பூமி. தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி யாராட்டு. அம்மா, ஆயிரம் தான் சொந்தம் வந்து இருந்தாலும் பெத்தவங்க பெத்தவங்க தான், மத்தவங்க மத்தவங்க தானம்மா. இந்த உலகத்துல எது வேண்டுமானாலும் விலை கொடுத்து வாங்கலாம் தாயே. பெத்த தாயை யாராலையும் வாங்க முடியாதம்மா. நான் தாய் இல்லாத அனாதை பண்ண நிக்கிறேனே, நான் தாய் இல்லாத பண்ண நிக்கிறேனம்மா. இன்னும் எத்தனை நாளைக்கு மாய் பெறப்பட்ட கஷ்டத்தை அனுபவிக்க போறேன் தாயே. நான் என்னைக்கு அம்மா நிம்மதியா வாழ போறேன்னு தெரியலையே. ஐயா சரத்குமார் ஐயா, நீ எப்படி ஐயா உயிரை விட்ட? நீ சாக வேலையில பாசமா பெற்றெடுத்த தாய் தந்தையை நினைச்சு உயிரை விட்டாயா? இல்ல பாசமா பழகின உன்னுடைய நண்பர்களை நினைச்சு உயிரை விட்டாயா? நீ யார நினைச்சியா உயிரை விட்ட? ஐயா சரத்குமார் ஐயா, எப்படி அம்மா மறக்க முடியும் இதயம் குமுறுதே. எங்கள் அருமை ஐயா சரத்குமார் மறைந்து போனதே. எப்படி அம்மா மறக்க முடியும் இதயம் குமுறுதே. எங்கள் அருமை ஐயா சரத்குமார் மறைந்து போனதே. இப்படி எல்லாம் நடக்கும் என்று தெரிந்திருந்தாலே அந்த இறைவனிடம் நாங்கள் எல்லாம் கேட்டிருப்போமே. எப்படி அம்மா ஆலையிட்ட கரும்பாக கசைந்தாய் ஐயா, ஆலையிட்ட கரும்பாக கசைந்தாய் ஐயா, நீ பாசமுள்ள மனைவியத்தான் பிரிந்தாய் ஐயா. மன்னனில்லா மங்கையர்க்கு பொட்டும் சொந்தமா, மன்னனில்லா மங்கையர்க்கு பொட்டு சொந்தமா, அன்பு கணவர் இல்லா கண்ணியர்க்கு பூவும் சொந்தமா, அன்பு கணவர் இல்லா கன்னியர்க்கு பூவும் சொந்தமா. எப்படி அம்மா மறக்க முடியும் இதயம் குமுறுதே, எங்கள் அருமை ஐயா சரத்குமார் மறைந்து போனதே. நிலவில்லாமல் நீலவானில் வெளிச்சம் தோன்றுமா? நிலவில்லாமல் நீலவானில் வெளிச்சம் தோன்றுமா? சரத்குமார் நீ இல்லாத குடும்பத்திலே நிம்மதி பிறக்குமா? உனை பிரிந்த